எங்களுடைய இந்திய வம்சாவளி தமிழ் மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருஷம் அப்படின்னோட அதை கொண்டாடணும்னு அதை குறை சொன்னாங்க. சரி, பரவாயில்ல. அதே மாதிரி எங்களோட மக்களுக்கு காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க போற நேரம் குறை சொன்னாங்க, பரவாயில்ல. அதே நேரம் எமது மக்களுக்கு ஒரு பாடசாலை அமைக்கிறதா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா, இல்லாட்டி தோட்ட தொழிலாளர்களோட சம்பள உயர்வு சம்பந்தமா எதை எங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் செய்தோ அது எல்லாத்துக்குமே குறை சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு எங்கட சமுதாயத்தை கேவலப்படுத்தும் விதமா ஒருத்தர் சொல்றாரு குடு சம்பந்தமா சொல்றாரு, இன்னொருத்தர் இன்னும் விதமா சொல்றாரு. இப்படி எங்கட சமூகத்தை வந்து நேரடி தொலைக்காட்சிகள் உங்களுக்கு போயிட்டு நேரடி தொலைக்காட்சிகள்ல உங்களோட பிரசன்டேஷனை சரியா செய்ய முடியாட்டி தயவு செய்து போகாம இருங்க. நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க சமூகத்துக்கு தலைமைத்துவம் கொடுக்குறோம், அப்படி கொடுக்குறோம், இப்படி கொடுக்குறோம்னு எல்லா டீலையும் அடிச்சுட்டு டீல் கணேசரை தலைவரா வச்சுட்டு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில இப்படி ஒரு முக்கியமான இடத்துல இந்த இடத்துல போயிட்டு எமது சமூகத்தையே ஒரு இழிவுத்தனமா ஆக்குறீங்க இல்லையா? அதனால தயவு செய்து இந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை எதிர் எதிர்த்து உதிர்ந்து வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் சொல்றோம். இது வந்து நாங்க கட்டி காப்பாத்தணும் ஒரு அமைப்பு. சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவா இருக்கலாம், அதுக்கு பிறகு ஆறுமுகம் தொண்டமான் ஐயாவா இருக்கலாம், இப்ப எங்கட புதிய தலைமைத்துவங்களா இருக்கலாம். எல்லாமே வந்து சரியான முறையில எமது மலையக சமுதாயத்தை வழி நடத்திட்டு போறோம். குறிப்பா அங்க நுவரெலியா மாவட்டத்துல எவ்வளவு தூரம் இதை சரியான முறையில கொண்டு போறாங்களோ அதற்கேங்கத்த எங்கட ரத்தினபுரி மாவட்டத்துல எங்க மக்களை பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு மத்தியில் நாங்க கொண்டு சொல்ல வேண்டியிருக்கு. அதனால தயவு செய்து அன்பா கேட்டுக்கொள்றேன், நீங்க இனிமே அரசியல் செஞ்சு எங்களை காட்டி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எங்கட சமூகத்தை காட்டி கொடுக்கும் விதமா, எங்கட சமூகத்தின் இருப்ப இல்லாமாக்கும் விதமா சின்ன புள்ளத்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு மனோ கணேசன் உள்ளிட்ட இந்த கூட்டணிக்கு சொல்லி வைக்க விரும்புறோம். அதனால தயவு செய்து இனிமே தயவு செய்து இந்த மாதிரி சிறு பிள்ளைத்தனமையான சிறு பிள்ளைகள் விதமா நடந்துக்கிற வேணாம். இரத்தினபுரி மாவட்டத்தை எல்லாம் சொல்ல போனீங்களா இருந்தா ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் வாழ்றோம். இங்க இருக்கிற இங்க வந்து அன்னைக்கு காவத்தையில வந்து விமர்சனம் செய்யறது, தமிழனை தமிழை விமர்சனம் செய்யறதா அப்படிலாம் செய்யாதீங்க. இனிமே நீங்க உங்களோட டீல்களை செஞ்சுக்கோங்க. நீங்க உங்களோட டீலோட எந்தெந்த ஜனாதிபதி வேட்பாளரோட செய்து என்னென்ன வாங்கிக்கிறீங்கன்றது பிரச்சனை இல்லை. ஆனா தயவு செய்து சபரகமுவையில எங்கட மக்களோட வாக்க பிரிச்சு இங்க இருக்கிற தமிழ் பிரதித்துவங்கள் இல்லாமாக்கும் விதமாகவும் அதே நேரம் தமிழ் தொலைக்காட்சிகள்ல எங்கட சமூகத்தை கேவலப்படுத்தும் விதமா இனிமே நடந்துக்கிறாதீங்கன்னு அன்பா கேட்டுக்கொள்றேன். அதே நேரம் இந்த சமூகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இந்த இலங்கைக்கு டொலர் கொண்டு வரது இந்த சமூகம் அப்படின்னு கடந்த போராட்ட காலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட பெரும்பான்மை மக்களை ஒத்துக்கிட்டாங்க.
அதனால ஒரு தோட்ட தொழிலாளி கூட எங்களோட சமூகத்துக்கு ஒரு ஒரு நல்ல நன்மதிப்பை கொண்டு வந்து தார நேரம் மக்களோட வாக்கெடுத்து பார்லிமெண்ட் போன நீங்க எல்லாம் இப்படி இழிவா நடந்துக்கிறாங்க. தயவு செய்து எமது சமூகத்தை கேவலப்படுத்தாங்க. நீங்களாம் அரசியல் தலைமைத்துவம் கொடுக்கலன்னு நாங்க ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டோம், மக்கள் ஒன்றும் உங்க மேல கோவிச்சுக்க மாட்டாங்க. ஆனாலும் கூட நீங்களாம் தயவு செய்து சமூகத்தை இழிவுபடுத்துமா நடந்துக்கிறாதீங்க அப்படின்னு என்ன சொல்றாங்க, என்னமோ தூள் சம்பந்தமா குடு அப்படின்லாம் சொல்றாங்க தானே. மறுபக்கம் இன்னும் பல விஷயங்கள் பேசப்படுது. அந்த விஷயங்களை கொண்டு வர பிசினஸ் பண்ற எல்லா மலையக அரசியல்வாதிகள்ட்டும் அன்பா கேட்டுக்கொள்ள விரும்புறேன், மக்கள் சம்பந்தமா நீங்க வந்து பொறுப்பா நடந்துக்குங்க. இல்லாட்டி எதிர்த்து அரசியல் செய்யாம சத்தம் போடாம நீங்க எங்க வந்தீங்களோ எதுவும் பிசினஸ் செஞ்சீங்களோ அப்படி சத்தம் போடாம செஞ்சுட்டு போயிருங்க. மக்களை வச்சு மக்களோட வாக்கை வச்சு பார்லிமெண்ட் போயிட்டு எங்க சமூகத்தை கேவலப்படுத்தாங்கன்னு அன்பா கேட்டுக்கொள்றேன். நன்றி.